ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மீன் குழம்பு இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பராக இருக்குது. எங்கள் மாமியார் இந்த மாதிரி தான் செய்வாங்க. அந்த மாதிரி நான் உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன். இப்போ நான் 2 கிலோ சப்பாரை மீன் எடுத்திருக்கேன். இந்த மீனை நான் நடுப்பகுதியில் கட் பண்ணி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் குழம்புல போடும்போது நல்லா ஊறி சூப்பராக இருக்கும்னு சொல்லுவாங்க. அதனால் இந்த மாதிரி எல்லா மீனையும் நான் கட் பண்ணி எடுத்திருக்கேன். உங்களுக்கு வேணால் நீங்கள் கட் பண்ணிக்கலாம், வேண்டாம்னா விட்டுடலாம். இப்போ அதுக்கு நம்ம ஒரு பேன் வச்சுக்கலாம். பேன் வச்சுட்டு 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. நான் 1/2 கிலோ சின்ன வெங்காயம் உரித்து எடுத்திருக்கேன், அதை அதில் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா பூண்டு 1 கப்பு பூண்டு எடுத்திருக்கேன், உரிச்ச பல் பூண்டு, அதையும் அதில் போட்டுடலாம். எண்ணெயிலே போட்டு நல்லா வதங்கட்டும். ஃபஸ்ட்டு வெங்காயம் கொஞ்சம் வதங்கினதுக்கு அப்புறமா தான் போடணும். காஞ்ச மிளகா போட்டுக்கோங்க, ஒரு 4-5 காஞ்ச மிளகா, தனியா 2 டேபிள் ஸ்பூன், தக்காளி 4-5 தக்காளி. நான் வந்து சைஸ் கொஞ்சம் பெருசாக இருந்ததுனால 4 தக்காளி போட்டிருக்கேன். இன்னும் கொஞ்சம் வேணால் நீங்கள் சேர்த்து போட்டுக்கலாம். நான் அரை கப் தேங்காய் துருவல் போட்டிருக்கேன். போட்டு இந்த மாதிரி நல்லா வதக்கிக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா எண்ணெயில நல்லா வதங்கணும். இந்த மாதிரி செய்யும்போது சூப்பராக இருக்கும். எங்கள் மாமியார் இந்த மாதிரி செஞ்சுட்டு உரலில் போய் ஆட்டுவாங்க, நான் மிக்சி ஜாரில் ஆட்டுறேன். அவங்க செய்து சூப்பராக இருக்கும். மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கோங்க. போட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நம்ம இதை ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். இப்போ இதுக்கு குழம்பு மிளகாத்தூள் 2 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கோங்க. அரிசி கொஞ்சமாக, பட்டை, லவங்கம், இஞ்சி போட்டுடுங்க. போட்டுட்டு தண்ணி கொஞ்சம் விட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா மிக்சியில் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துட்டு அதுக்கப்புறமா நம்ம ஒரு வானல் வச்சுக்கலாம். பார்த்திங்களா, இந்தளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ ஒரு வானல் வச்சுக்கலாம். வானலில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நான் வடகம் போடுவேன், நீங்கள் கடுகு வேணால் போட்டுக்கலாம். வடகம், கருவேப்பிலை போட்டுட்டு நம்ம அரைச்சி எடுத்தோம் இல்லைங்களா, அந்த மசாலாவை அதில் ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு மிக்சி ஜாரையும் அந்த தண்ணி ஊற்றிட்டு கலந்து இதில் ஊற்றிடுங்க. இந்தளவுக்கு நல்லா கலந்து தண்ணி நல்லா ஓரளவுக்கு தண்ணியாக இருந்தால் தான் நம்ம கெட்டி ஆகிட்டு வரும்போது சரியாக போகும். உப்பு தேவையான அளவு போட்டுடுங்க. புளி கரைசல் ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளி கரைச்சி இப்போவே ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு நல்லா இது பண்ணிடுங்க. நல்லா காரமாக இருக்கணும். மீன் குழம்பு பொறுத்தவரை நம்ம வைக்கும் போது காரமாக இருந்தால் தான் அது ஊறி ஊறி டேஸ்ட்டு சூப்பராக வரும். உப்பு புளி வந்து பழைய புளியாக முடிஞ்ச வரை பழைய புளியாக போட்டுக்கோங்க. இது வந்து நான் மீன் மசாலா தூள் நான் வீட்டிலே செஞ்சது, அது எப்படி செய்யுதுன்னு காமிக்கிறேன். மீன் மசாலா தூள் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் ஆட்டம் மீன் மசாலா தூள் போட்டுக்கோங்க. புளியை கரைச்சி அதில் ஊற்றியாச்சு, உப்பு போட்டாச்சு. இப்போ நல்லா கலந்து விட்டுடுங்க. நான் ஓரளவுக்கு நல்லா தண்ணியாட்டம் கலந்து விட்டுட்டு நல்லா ஓரளவுக்கு கொஞ்சம் குழம்பு கெட்டி பதத்துக்கு வரணும். பார்த்தீங்களா, இந்த அளவுக்கு நல்லா கெட்டி பதத்துக்கு வரணும். இப்போ தான் நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த மீனை இதில் போடணும். நம்ம எந்த அளவுக்கு காரம் சேர்த்துறோமோ அந்த அளவுக்கு தான் சூப்பராக இருக்கும். இந்த அளவுக்கு கொஞ்சம் கெட்டியாக இருந்தால் தான் மீன் போட்ட உடனே கொஞ்சம் தண்ணி விடும் குழம்பு. எப்போவுமே மீன் போட்டு மேலே மீன் தெரியாத அளவுக்கு நல்லா அழுத்தி விட்டுடுங்க. இப்போ அடுப்பு மீடியம் ஃப்ளேமில் தான் இருக்கணும். மீன் போட்ட உடனே மீன் போடும்போது ஹை ஃப்ளேமில் இருக்கவே கூடாது, மீடியம் ஃப்ளேமில் தான் இருக்கணும் அடுப்பு. இப்போ ஒரு 2 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் கொதிச்சா மட்டும் போதும். ரொம்ப கொதிக்க வச்சிட்டிங்கன்னா மீன் குழஞ்சிடும் சீக்கிரமாக. ஒரு 2 நிமிஷம் சும்மா ஒரு கொதி அவ்வளோதான். வந்துட்டு ஆஃப் பண்ணி வச்சிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் 1/4 மணி நேரம் கழித்து அதுக்கப்புறமா தான் பார்த்தீங்களா நல்லா இங்கே பார்த்தீங்களா சூப்பராக வந்திருக்குது, செம்மையாக இருக்குது பாருங்கள். அவ்வளோதான், ரெடி ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் எடுத்து பார்த்தீங்கன்னா செம்ம டேஸ்ட்டான மீன் குழம்பு ரெடி ஆகிடுச்சு.
அவ்வளோதான். இப்போ சாதம் போட்டுட்டு மீன் ஒன்று போட்டு சாப்பிட்டு பாருங்க, சூப்பராக இருக்கும். குழம்பை பொறுத்தவரை நைட் வச்சுட்டு அடுத்த நாள் காலைல சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. மீன் குழம்பு, தோசை, இட்லி இதெல்லாம் வச்சு சாப்பிட்டா அல்டிமேட்டாக இருக்கும். உங்கள் வீட்லேயும் மீன் பிடிக்குன்னா வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ண மறக்காதீங்க.